வணக்கம். Ungal kaiyil நாட்காட்டி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சமையல் குறிப்பு: வெண்ணெயை காய்ச்சி இறக்கும்போது கடைசியில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுவிடுங்கள். நெய் நல்ல மணமாகவும் இருக்கும், கசக்கவும் செய்யாது. வெங்காயத்தை தோலோடு குளிர்ந்த நீரில் போட்டு பின்னர் நறுக்கினால் கண்களில் கண்ணீர் வராது. தோசைக்கு ஊற வைக்கும்போது ஒரு கிலோவுக்கு ஐம்பது கிராம் வேர்க்கடலை, ஐம்பது கிராம் பட்டாணி சேர்த்து ஊற வைத்து அரைத்து மாவுடன் சேர்த்து கலந்து தோசை வார்த்தால் நிறமான சுவை அதிக சத்து நிறைந்த தோசை கிடைக்கும். தயிர் பச்சடி, சாலட் என்று எது செய்தாலும் தேங்காய் எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை தாளித்து கொட்டினால் வாசனை தூக்கலாக இருக்கும். முட்டைக்கோசு சமைக்கும்போது ஒரு துண்டு இஞ்சியையும் சேர்த்து சமைத்தால் அதன் மணம் மாறாமல் இருக்கும். பூஜை அறை குறிப்பு: பூஜை அறையில் தெய்வங்களுக்கு படைப்பதற்கு வெற்றிலை பாக்கு வைக்க வேண்டும். சீவல் பொட்டலத்தை வைக்கக்கூடாது. வெற்றிலையை இரட்டைப்படை எண்களில்தான் வைக்க வேண்டும். இரண்டு வெற்றிலைக்கு ஒரு பாக்கு என்ற கணக்கில் எவ்வளவு வெற்றிலை வைக்கிறோமோ அந்த அளவு பாக்கு வைக்க வேண்டும். வெற்றிலையின் நுனிப்பாகம் சுவாமிக்கு இடப்புறம் வருமாறு வைக்க வேண்டும். அப்போது வெற்றிலையின் காம்பு பகுதி சுவாமிக்கு வலப்புறம் இருக்கும். மருத்துவ குறிப்பு: நெல்லிக்காய் அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் இளநரை கருமை நிறத்திற்கு மாறும். மணத்தக்காளி கீரையை அடிக்கடி சமைத்து சாப்பிட்டால் வயிற்றுப்புண் குணமாகும். வாழ்க்கை பாடம்: வெற்றிப்படிகள். தலையை உயர்த்தாத வரை வானவில்லை பார்க்க முடியாது. உழைக்காத வரை வாழ்வில் உயரத்தை எட்ட முடியாது. தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதீர்கள். முன்வைத்த காலை பின் வைக்காதே. எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகள்தான். துன்பத்திற்கு பாதி காரணம் நம் கற்பனையே. நடக்கும்போது கால் வலிக்கும், சற்று அமர்ந்திருந்தால் வலி போகும். துன்பங்களை நினைத்திருந்தால் மேலும் துன்பம்தான் ஏற்படும். சற்று மனதை திசை திருப்பி விட்டால் அந்த துன்பம் மறந்து லேசாகும். துன்பங்களை கண்டு துவண்டு விடாதீர்கள். துன்பங்கள்தான் நம்மை சுற்றியுள்ள பொய்யானவர்களை சலித்தெடுக்கும். எப்பொழுதுமே தளர்ந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் இன்னொரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். வெற்றி நிச்சயம். இன்றைய தினம் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தைந்தாம் தேதி புதன்கிழமை. சதுர்த்தசி திதி இரவு எட்டு மணி நாலு நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் அமாவாசை திதி.
மூலம் நட்சத்திரம் இரவு ஏழு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பூராடம் நட்சத்திரம். ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. மரண யோகம் இரவு ஏழு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் கார்த்திகை மற்றும் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும். தஞ்சை சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தேழு நிமிடங்கள். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.